சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். உயிர் தியாகம், இரத்த சாட்சி என்ற வார்த்தை சாட்சியாக நிற்பதை குறிக்கின்றது. அதிலும் குறிப்பாக கர்த்தருடைய நோக்கத்திற்காக பாடு அல்லது மரணத்தின் மூலம் உண்மையாக சாட்சி கொடுப்பவர்களை குறிப்பதாக பயன்படுத்தப்படுகிறது. தேவனுக்கான முதல் இரத்த சாட்சி என்ற மேன்மை ஆபேலுக்கு உண்டு. ஏறக்குறைய எல்லா இரத்த சாட்சிகளுமே சகோதரர்களின் கையால் துன்புறுத்தப்பட்டுள்ளனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இப்படியாகவே இயேசுவும் அப்போஸ்தலரும் தங்களை போன்று ஒரே மாதிரியான ஆசீர்வாதமான நம்பிக்கைகளையும் வாக்குத்தத்தங்களையும் கொண்டிருந்த தங்களுடைய சொந்த யூத சகோதரரிடமிருந்தே துன்புறுத்தலை அனுபவித்தனர். யோவான் 16:2-3. இவ்வாறு இருப்பது எவ்வளவு வினோதமாயிருக்கிறது. இதை போலவே இந்த சுவிசேஷ யுக காலத்திலும் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய உடன் கிறிஸ்தவர்களின் கைகளால் இரத்த சாட்சி ஆகும்படி துன்புறுத்தல்களை அனுபவித்திருக்கிறார்கள். இக்காரியம் தொடர்பாக வேத வாக்கியங்களும் உங்களை பகைத்து உங்களை அப்புறப்படுத்துகிற உங்கள் சகோதரர் கர்த்தர் மகிமைப்படுவாராக என்கிறார்களே, அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி காணப்படுவார், அவர்களோ வெட்கப்படுவார்கள். ஏசாயா 66:5 என்று முன்னறிவித்துள்ளன. ஒவ்வொரு இரத்த சாட்சியும் முடிவில் தங்களது உண்மைத்தன்மையின் அளவிற்கேற்ப ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இறுதியில் அவர்களை உபத்திரவப்படுத்தின அனைவருமே வெட்கப்பட்டு போவார்கள். தேவன் தம்முடைய குமாரனை மீட்பராகவும் இரட்சகராகவும் இந்த உலகிற்கு அனுப்புவதற்கு முன்பு 4000 ஆண்டுகளாக பாவம் மற்றும் மரணத்தின் ஆளுகை தொடர்ந்து கொண்டிருந்தது. மீட்பர் இந்த உலகை பாவம் மற்றும் மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பார். ஆனால் முதலில் அவர் அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராக மரித்து மரண தண்டனைக்கான கிரயத்தை செலுத்தாத வரையில் அவரால் உலகத்தை மீட்டுக்கொள்ள முடியாது. அந்த 4000 ஆண்டுகளில் தெளிவற்ற மங்கலான வாக்குத்தத்தங்கள் அவ்வப்போது கொடுக்கப்பட்டன. ஆனால் இயேசு வரும் வரையில் அவற்றை நிறைவேற்றுவதற்கு எந்த ஒரு ஆரம்பமும் இருக்கவில்லை. அந்த தெளிவற்ற மங்கலான வாக்குத்தத்தங்களும் கூட யூத தேசத்திற்கு மாத்திரமே உரியதாக இருந்தன. அதற்கு வெளியே இருந்த தேசங்களான புறஜாதிகள் தேவனுடன் தங்களுக்கான உறவை பற்றி எந்த வாக்குத்தத்தங்களும் பெற்றிருக்கவில்லை. அவர்கள் பாவிகளாக தீர்க்கப்பட்டு எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தார்கள். பரிசுத்த பவுல் கூறுவது போல் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள். இஸ்ரேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களுமாய் இருந்தீர்கள். எபேசியர் 2:12. பரிசுத்த பவுல் கூறுவது போல் 6000 ஆண்டுகளாக நாம் பாவம் மற்றும் மரணத்தின் ஆளுகையின் கீழாக இருந்து வருகிறோம். சாத்தான் கட்டப்படுவதற்கான மேசியாவின் ஆசீர்வாதமான நாளுக்காக இன்றளவும் கிறிஸ்தவர்கள் ஜெபித்து வருகின்றனர். இப்போதுள்ள பாவம், துக்கம் மற்றும் மரணம் ஆகியவற்றை பின்வரப்போகிற ஆசீர்வாதங்கள் நீக்கிவிடும். வெளிப்படுத்துதல் 21:4. ஆமென்.